ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 18.1.1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சமநிலை மற்றும் சமீப நிலை. சமநிலை மற்றும் சமீப நிலை. சதா பணிவு மற்றும் புது உலக படைப்பின் காரியத்தில் ஈடுபட்டுள்ள குழந்தைகளை தனக்கு சமமாக சோமான்தாரி ஆக்கக்கூடிய சிவபாபா கூறுகின்றார். பாப்தாதாவுக்கு சமமாக சோமான்தாரி, சுயதர்சன சக்கரதாரி மற்றும் பணிவானவர் ஆகிவிட்டீர்களா? எந்த அளவு இந்த விஷயத்தின் தாரணையில் சமான் ஆகுறீங்களோ அந்த அளவு நேரத்தை நெருக்கத்தில் கொண்டு வரீங்க. நேரத்தை தெரிந்து கொள்ள இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது? உங்களுடைய தாரணையில் சமான் ஸ்திதி இருப்பதன் மூலம் இதனை கண்டறியலாம். நேரம் எவ்வளவு சமீபத்தில் இருக்குது என்பதை இப்போ சொல்லுங்க. சமநிலையில் சமீபத்தில் இருந்தால் நேரம் கூட சமீபத்தில் இருக்கும். இந்த நிகழ்ச்சிகளுக்கு இடையிலும் தன்னைத்தான் கண்டறிய நேரத்தை தெரிந்து கொள்ள சமயம் கிடைத்திருக்குது. இந்த விசேஷமான மாதத்துக்குள் இரண்டு முக்கிய விஷயங்களை முக்கிய ரூபத்தில் லட்சிய ரூபத்தில் முன்னால் வைக்கணும். அது என்ன? ஒன்று அன்பு, மற்றொன்று அன்புல மூழ்கிய நிலை. இரண்டு முக்கிய விஷயங்களை முக்கிய ரூபத்தில் லட்சிய ரூபத்தில் முன்னால் வைக்கணும். அது என்ன? ஒன்று அன்பு, மற்றொன்று அன்புல மூழ்கிய நிலை. கர்மம், வார்த்தை, தொடர்பு, சம்பந்தத்தில் அன்பு, நினைவு மற்றும் ஸ்திதியில் அன்பில் மூழ்கிய நிலை இருக்கணும். கர்மம், வார்த்தை, தொடர்பு சம்பந்தத்தில் அன்பு, நினைவு மற்றும் ஸ்திதியில் அன்புல மூழ்கிய நிலை இருக்கணும். யார் எந்த அளவு அன்பாக இருக்கிறாங்களோ அந்த அளவு அன்புல மூழ்கிய நிலையில் இருக்க முடியும். இந்த அன்பில் ஒன்றிய நிலையைத்தான் மனிதர்கள் இறைவனுடன் ஒன்றுவிட்டதாக சொல்லிட்டாங்க. பாபாவிடம் இருக்கும் அன்பை சொல்லாம ஒன்றுவிட்டோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் பிடிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதத்துக்குள்ள இந்த இரண்டு விசேஷங்களை தாரணை செஞ்சு பாப் சமானாக ஆகுங்க. பாப்தாதாவினுடைய முக்கிய விசேஷத்தன்மை உங்கள் அனைவரையும் விசேஷம் ஆக்கியது, பிற அனைத்தையும் மறக்க வைத்தது, மேலும் ஆத்ம அபிமானியாக ஆக்கியது.
இதுதான் அன்பு மற்றும் அன்பில் ஒன்றிய நிலை. பாப்தாதாவினுடைய முக்கிய விசேஷத்தன்மை உங்கள் எல்லோரையுமே விசேஷமாக ஆக்கியது, பிற அனைத்தையும் மறக்க வைத்தது, மேலும் ஆத்ம அபிமானியாக ஆக்கியது. இதுதான் அன்பு மற்றும் அன்புல ஒன்றிய நிலை. அன்புதான் உங்கள் அனைவருக்குள்ளும் மறந்து போன 5000 ஆண்டிற்கான விஷயங்களை மீண்டும் நினைவுல கொண்டு வந்தது. சர்வ சம்பந்தத்தை ஏற்படுத்தியது. சர்வம்ச தியாகியாக ஆக்கியது. அன்புதான் உங்கள் அனைவருக்குள்ளும் மறந்து போன 5000 ஆண்டிற்கான விஷயங்களை மீண்டும் நினைவுல கொண்டு வந்தது, சர்வ சம்பந்தத்தையும் ஏற்படுத்தியது, சர்வம்ச தியாகியாக, அதாவது அனைத்து விதத்திலும் தியாகியாக ஆக்கிச்சு. பாபா இந்த விசேஷத்தின் மூலமா ஒரு வினாடியில தம்மை பாபா இந்த விசேஷத்தின் மூலமா ஒரு வினாடியில நம்மை தன்னுடையவராக ஆக்கிவிட்டார் அப்படின்னா, நீங்கள் அனைவரும் கூட இந்த விசேஷத்தை தாரணை செஞ்சு பாப் சமான் ஆகிட்டீங்களா? சாக்கார பாபா கிட்ட இந்த விஷயத்துல சதவீத குறைபாடு இல்லை. முழுமை நிலையை நம்ம பார்த்தோம். ஆகையினால விசேஷ ஆத்மாக்களாகிய நீங்களும் பாப் சமான் ஆகக்கூடியவர்களும் கூட முழுமை நிலை அடையணும். இந்த முக்கிய விசேஷத்துல 1% குறைபாடு கூட இருக்கக்கூடாது, முழுமையாக இருக்கணும். ஏன்னா இதன் மூலமாகத்தான் அனைவருடைய பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் விழிப்பட செய்ய முடியும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அந்த பூட்டின் திறவுகோல் அன்பு தான். இதுதான் மாஸ்டர் கீ. அதிர்ஷ்டங்கிற பூட்டினுடைய திறவுகோல் அன்பு தான். இதுதான் மாஸ்டர் சாவி. எப்படிப்பட்ட பாக்கியம் அற்றவரும் பாக்கியசாலியாக ஆகிறாங்க. இதில் நீங்களும் அனுபவிகளாக இருக்கீங்களா? எந்த அளவு பாப்தாதாவிடம் அன்பை இணைக்கிறீங்களோ அந்த அளவு புத்தினுடைய பூட்டு திறந்துடுது. அன்பு குறைவு அப்படின்னா அதிர்ஷ்டமும் குறைவு தான். ஆகையினால அனைத்து ஆத்மாக்களினுடைய அதிர்ஷ்டத்தை திறக்கும் சாவி உங்ககிட்ட இருக்கு. இந்த அதிர்ஷ்டத்தினுடைய திறவுகோலை தொலைத்து விடவில்லையே. மாயை விதவிதமான ரூபத்தில் விதவிதமான நிறத்தில் சாவியை திருடவில்லை தானே. மாயையின் முழுமையான கவனம் இந்த சாவியின் மீது தான் இருக்குது. ஆகையினால இந்த சாவியை கவனமாக வைத்திருக்கணும். அன்பு பல பொருட்களின் மீது பலர் மீது ஏற்படுது. எந்த பொருள் மீதாவது அன்பு ஏற்பட்டா பாபா மீதான அன்புல குறைவு சதவீதத்தில் ஏற்பட்டுடுது. தன்னுடைய உடலின் மீது தன்னுடைய பொருளின் மீது எனது என்ற உணர்வு இருந்தாலே அன்புல சதவிகிதம் ஏற்பட்டுடுது.
எனது என்ற உணர்வை விடுவதுதான் பாப்சமா நிலையை கொண்டு வருவது. எங்கு எனது என்ற உணர்வு இருக்குதோ அங்கு பாப்தாதா சதா உடன் இருப்பது இல்லை. எனது என்ற உணர்வை விடுவதுதான் பாப்சமா நிலையை கொண்டு வருவது. எங்கு எனது என்ற உணர்வு இருக்குதோ அங்கு பாப்தாதா சதா உடன் இருப்பது இல்லை. சதவிகிதம் குறைவாக இருக்கிறவங்க முழுமை நிலையை அடைவதில்லை. சதவீதம் என்றாலே குறை இருப்பவர்கள். குறை இருப்பவர்கள் ஒரு பொழுதும் முழுமை நிலை அடைய முடியாது. ஆகினால் இந்த ஆண்டு குறைகளை அகற்றி முழுமை நிலை அடையவும். அப்பொழுதுதான் விநாசத்தை கொண்டு வர முடியும். எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு யாரும் புகார் சொல்லக்கூடாது என்பதற்காக பாபா இந்த ஒரு வருடம் நேரம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு வருடம் அநேக வருடத்துக்கான பிராப்தியை உருவாக்க ஆதாரமானது. தன்னைத்தானே சோதனையாளனாகி சோதனை செய்யணும். முக்கியமாக இந்த விஷயத்துல தன்னை முழுமையடைய செய்தால் மற்ற அனைத்து குறைகளும் தானாகவே முடிஞ்சு போயிடும். இது சகஜமான முயற்சி தானே. ஒருவேளை நீங்கள் பாபாவின் அன்பில் மூழ்கியிருந்தீர்களே ஆனால் மற்றவரையும் தனக்கு சமமாகவும் பாப் சமானாகவும் ஆக்க முடியும். பாபாவினுடைய அன்பில் மூழ்கி இருந்தீங்கன்னா மற்றவங்களையும் தனக்கு சமமாகவும் பாப் சமானாகவும் ஆக்க முடியும். ஆகையினால இந்த வருடம் பாப் சமான் ஆகணும் அப்படிங்கிற அந்த லட்சியம் வைத்து சென்றீர்கள் என்றால் பாப்தாதா கூட அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு எப்படி நினைக்கின்றாயோ அப்படியே ஆவாயாக அப்படிங்கிற அந்த வரதானம் கொடுப்பதற்காக நிமித்தமாகின்றார். பாப் சமான் ஆகணுங்கிற அந்த லட்சியம் வச்சா போதும், பாப்தாதா குழந்தைகளுக்கு எப்படி நினைக்கின்றாயோ அப்படியே ஆவாயாக ததத்துவங்கிற வரதானத்தை கொடுக்க நிமித்தமாக ஆகிறார். இந்த ஆண்டினுடைய விசேஷமே பாப்சமானாகி நேரத்தை அருகில கொண்டு வருவது தான். நேரத்தினுடைய விசேஷங்களை தனக்குள்ள கொண்டு வாங்க. அப்படி சதா அன்பு மற்றும் அன்புல மூழ்கிய நிலையில் இருக்கக்கூடிய பாப் சமான் பணிவு மற்றும் நிர்மான், அதாவது படைக்கும் காரியத்தில் சதா ஈடுபட்டிருக்கக்கூடிய, நேரத்தின் சிறப்பு தன்மையை தனக்குள் கொண்டு வரக்கூடிய, மிக உயர்ந்த சோமானில் நிலைத்திருக்கக்கூடிய மிக உயர்ந்த சமான் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கமும். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும் செய்வோம். ஓம் சாந்தி. இந்த வாணினுடைய சாரமாக பாப்தாதா சொல்கிறாங்க, ஏதாவது பொருள் மீது அல்லது தன்னுடைய சரீரத்தின் மீது எனது அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்தால் பாபா மீது இருக்கிற அன்புல சதவிகிதத்தில் குறை இருக்குது. எனது அப்படிங்கிற அந்த உணர்வை விடுவது தான் தன்னை பாபாவின் சமநிலைக்கு கொண்டு வருவது. அடுத்ததா இரண்டு முக்கிய விஷயங்களை லட்சியத்தின் ரூபத்தில் முன்னால் வைக்கணும். ஒன்று அன்பு, இரண்டாவது அன்புல மூழ்கிய நிலை. யார் எந்த அளவு அன்பானவரோ அந்த அளவு அன்புல மூழ்கிய நிலையில் இருக்க முடியும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.